வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருச்சி Srirangam ரங்கநாதர் கோயிலில் தை மாத தேரோட்ட உற்சவம் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவையொட்டி தினமும் நம்பெருமாள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வந்தார். ஒன்பதாம் திருநாள் விழாவான இன்று அதிகாலை உபய நாச்சியார்களுடன் நம்பெருமாள் புறப்பாடு நடைபெற்றது. தேரில் உபய நாச்சியார்களுடன் நம்பெருமாள் எழுந்தருளினார். காலை ஆறு மணிக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் RengaRenga கோஷமிட்டபடி பக்தி பரவசத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். பக்தர்கள் வெள்ளத்தில் மிதந்தபடி நம்பெருமாள் எழுந்தருளிய தேரானது நான்கு வீதிகளில் வலம் வந்தது. Srirangam த்தில் வருடத்திற்கு மூன்று தேரோட்டங்கள் நடைபெறும். மற்ற தேரோட்டங்களில் நம்பெருமாள் மட்டுமே தேரில் எழுந்தருளி வலம் வருவார். ThaiTherottam த்தில் மட்டுமே நம்பெருமாள் உபய நாச்சியாருடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாத்தி அருள்வார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே சேரம்பாடி பகுதியில் பட்டா கேட்டு மூன்று தலைமுறைகளாக போராடும் மக்கள் வரும் தேர்தலில் அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகள் ஓட்டு கேட்டு கிராமத்திற்குள் நுழைய தடை விதித்துள்ளனர். பந்தலூர் பஜாரையொட்டி பள்ளிவாசல் அரசு பள்ளி அமைந்துள்ளது. அங்கு பள்ளிக்குண்டு என்ற கிராமத்தில் கடந்த மூன்று தலைமுறைகளாக ஐம்பதற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வீடு கட்டி குடியிருந்து வருகின்றனர். கிராமத்திற்கு செல்ல சாலை, நடைபாதை, குடிநீர், தெருவிளக்கு என அனைத்து வசதிகளும் சேரங்கோடு ஊராட்சி மூலம் செய்து தரப்பட்டுள்ளது. ஆனால் இங்கு வீடு கட்டி குடியிருப்பவர்களுக்கு பட்டா வழங்காத நிலையில் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கிராமத்தை சேர்ந்தவர்கள் கூறுகையில், கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்று மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டுகளில் இந்த பகுதியில் அப்போதைய திமுக அரசு மூலம் தனியார்களுக்கு பட்டா வழங்கப்பட்டது. அப்போது முதல் இந்த பகுதியில் வீடுகள் கட்டி குடியிருந்து வருகிறோம். ஆனால் அனைத்து வசதிகளும் செய்து தரப்பட்ட போதும் பட்டா வழங்காத நிலையில் தற்போது ஒவ்வொரு வீடுகளிலும் பத்திற்கும் மேற்பட்டோர் குடியிருந்து வருகிறோம். திருமணமாகி தனி குடித்தனம் செல்லும் எங்கள் குடும்ப உறவினர்களுக்கு பட்டா இல்லாததால் வீடு கட்ட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. பட்டா வழங்க வலியுறுத்தி மாவட்ட கலெக்டர், முதல்வர், எம்எல்ஏக்கள் என அனைவரிடமும் மனுக்கள் கொடுத்தும் இதுவரை தீர்வு கிடைக்கவில்லை. எனவே கிராமத்தில் மூன்று தலைமுறைகளாக குடியிருந்து வரும் எங்களுக்கு பட்டா வழங்க தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் வரும் தேர்தலில் எங்கள் கிராமத்திற்குள் ஓட்டு கேட்டு அரசியல்வாதிகளோ ஓட்டு போட கூறி அரசு அதிகாரிகளோ வரக்கூடாது. மீறி வந்தாலும் கிராமத்திற்குள் நுழைய விடமாட்டோம் என்றனர்.
என்னோட சேர்ந்து இங்கே பத்து முப்பத்தி ஏழு குடும்பம் இருக்காங்க. இவங்களெல்லாம் நாங்கள் நம்பிட்டு இருக்கேன்னா எங்களுக்கு பட்டயத்தான். ரொம்ப வருஷமாக இதுக்கு வேண்டி போராடிட்டோம். எந்த பொலிட்டிக்ஸ் வந்தாலும் எங்களுக்கு அது ஒரு சப்போர்ட்டாக இல்லை, எங்களுக்கு ஃபேவரேட்டாக வரல. ஆனால் இந்த தடவு எங்களுக்கு ஒரு ஃபேவரேட்டாக வரணும் அந்த ஒரு எய்மில் தான் நாங்கள் இந்த போராட்டம் பண்ணிட்டு இருக்கு. இது ஒரு ஸ்டார்டிங் தான். இனி எங்களுக்கு இதுக்கு ஒரு தீர்வு காணலைன்னா இனி இதுக்கு மேலே நாங்கள் என்னெல்லாம் லீகலாக என்ன பண்ண முடியும் அந்த இதில் ரூட்டுக்கு போகிறதுக்கு எல்லாம் சப்போர்ட் இருக்காங்க.
இதுக்கு வேண்டி இனி ஓட்டு கேட்டதுக்கு ஒரு கட்சி எங்க ஏரியாவுக்கு வரக்கூடாது. ஏன்னா வரக்கூடாதுன்னு அவ்வளோ ஃபீலிங்ல தான் நாங்கள் சொல்றாங்க. ஏன்னா ஊர் மக்கள் ரொம்ப அன்னைக்கு அன்னைக்கு வேலை செஞ்சு கூலி வேலை செஞ்சு இன்னைக்கு வேலைக்கு போகாம எல்லாம் ஒரு எய்மில் எதிர்பார்த்து அந்த பட்டயத்தோட எதிர்பார்த்து எல்லாம் வேலைக்கு போகாம நிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சங்கடமா இருக்கு. இந்த சங்கடத்தில் ஒரு தீர்வு காண்றதுக்கு, ஒரு முடிவு காண்றதுக்கு எப்படியாவது இப்ப இந்த கவர்மெண்டா இருந்தாலும் சரி எங்களுக்கு சப்போர்ட்டா இருந்தா நாங்க உங்களுக்கும் நூறு சதவீதம் சப்போர்ட்டா இருப்பாங்க. அதுக்கு எங்களுக்கு ஒரு தீர்வு காணும். பட்டயத்தோட பிரச்சனை தான் எங்களுக்கு மெயின் பிரச்சனையா இருக்கு. இங்க எல்லா வசதி நாங்க நிகுதி எல்லாம் கட்டுறாங்க. நிகுதி பின்ன பஞ்சாயத்து டாக்ஸு, பைப்பு வரி, ரோடு எல்லாம் அவைலபிளா இருக்கு. கோவில், பள்ளி, ஸ்கூலு இதுக்கெல்லாம் நாங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணிருக்கும் போது ஏன் எங்களுக்கு பட்டயம் வரல? அதுதான் எங்களுக்கு இப்ப கேள்வி இருக்கு. இதுக்கு வேண்டி நாங்க நீ யாரை போய் கேட்கணும், யாரை போய் பார்க்கணும்? அதுல ஒரு முடிவு நீங்க காமிச்சு கொடுத்தா தான் இனி அடுத்த ஒரு நடவடிக்கை. ஏன்னா ஊர் மக்கள் என்றதுல நாங்க சொல்றது இனி ஏன்னா ஓட்டு போடணுமா வேண்டாமா நாங்க தான் முடிவு பண்றது. அதுக்கு சப்போர்ட்டா நீங்க இருந்தா உங்களுக்கு சப்போர்ட்டா நாங்க இருப்போம்.
புழல் மகாவீர் கார்டன் பகுதியில் வசிப்பவர் தொழிலதிபர் விஜயகுமார். விஜயகுமார் தனது மனைவி விஜயா, இரண்டு மகள்கள் மற்றும் தாயாருடன் வசித்து வருகிறார். ஜவுளி தொழில் செய்து வரும் விஜயகுமார் நேற்று இரவு வழக்கம் போல தமது குடும்பத்தினருடன் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்தார். அதிகாலை விஜயகுமாரின் மனைவி வசந்தா வீட்டின் முன் கதவை திறந்தபோது அங்கு தயாராக நின்ற கொள்ளை கும்பல் கத்தியை காட்டி வீட்டிற்குள் புகுந்தது. உள்ளே வந்து வசந்தா, விஜயகுமார், அவரின் தாயார் மற்றும் இரண்டு மகள்கள் என ஐந்து பேரையும் கை கால்களை கட்டி வாயை பொத்தினர். வீட்டின் பீரோவில் இருந்த இருபத்தி ஐந்து லட்சம் ரொக்கம், பதினைந்து பவுன் நகைகளை கொள்ளையடித்து அங்கிருந்து தப்பினர். காலை வழக்கம் போல வீட்டில் வேலை செய்பவர்கள் வந்து பார்த்தபோது விஜயகுமார் குடும்பத்தினர் அனைவரும் கட்டி போட்டு கிடப்பது கண்டு அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் கட்டுகளை அவிழ்த்துவிட்டனர். விஜயகுமார் புழல் போலீசாருக்கு புகார் கூறினார். தப்பிச் சென்ற கொள்ளை கும்பலை தனிப்படை அமைத்து தேடி வருகின்றனர். அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்து வருகின்றனர். உடுமலையில் திருப்பூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு காங்கிரஸ் தேசிய பொதுச் செயலாளர் நிவேதிக் ஆல்வா தலைமை வகித்தார். வரும் சட்டசபை தேர்தலை எதிர்கொள்வது குறித்து கூட்டத்தில் சிறப்பு ஆலோசனை நடத்தினர். பின்னர் பேசிய நிவேதிக் ஆல்வா, சட்டசபை தேர்தலில் கூட்டணி குறித்து கட்சி மேலிடம் முடிவு செய்யும். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் முழுமையாக நிறைவடைய வேண்டும். எவ்வித குழப்பமும் ஏற்படாத வண்ணம் தேர்தல் கமிஷன் துரிதமாக செயல்பட வேண்டும் என கூறினார். சென்னை கோயம்பேடு பகுதியில் பெண்கள் தங்கும் தனியார் விடுதி செயல்பட்டு வருகிறது. விடுதியில் மதுரையை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயது பெண் ஒருவர் வளைகாப்பு நிகழ்ச்சிக்காக வந்தவர் தங்கியிருந்தார். குளித்துவிட்டு அருகே இருந்த அறையில் உடைமாற்றிக் கொண்டிருந்த போது மர்ம நபர் ஒருவர் செல்போனில் வீடியோ எடுத்துக் கொண்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். அந்த பெண் கூச்சலிட்டு உறவினர்களுடன் சேர்ந்து அந்த நபரை பிடிக்க முயன்றார். மது போதையில் இருந்த அந்த நபர் கீழே கிடந்த பீர் பாட்டிலை உடைத்து குத்திவிடுவேன் என மிரட்டி அங்கிருந்து தப்பினார். பாதிக்கப்பட்ட பெண் கோயம்பேடு போலீசில் புகார் கூறினார். போலீசார் சிசிடிவி காட்சியை வைத்து கடலூரை சேர்ந்த பெரியசாமி வயது நாற்பது என்பவரை கைது செய்தனர். செல்போனை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர்.
சேலம் ஆத்தூர் திருநாவுக்கரசு பகுதியை சேர்ந்தவர் கிருஷ்ணமூர்த்தி. இவரது மனைவி லட்சுமி, வயது ஐம்பத்தி ஏழு. இவர்களுக்கு தீபவேணி என்ற மகளும் மணிகண்டன் என்ற மகனும் உள்ளனர். குடும்ப தேவைகளுக்காக லட்சுமி வெளியில் கடன் வாங்கியதாக கூறப்படுகிறது. மேலும் கடன் சுமையால் தீபவேணிக்கு திருமணமாகாமல் காலம் கடந்துள்ளது. இதனால் தாய் மற்றும் மகள் பல மாதங்களாக மன உளைச்சலில் இருந்துள்ளனர். இந்நிலையில் வீட்டில் யாரும் இல்லாத நேரம் இருவரும் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டனர். வெகு நேரமாகியும் கதவு மூடியிருந்ததால் சந்தேகமடைந்த அக்கம் பக்கத்தினர் கதவை தட்டினர். பின்னர் அருகில் இருந்தவர்கள் கதவை உடைத்து இருவரையும் மீட்டு அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். பரிசோதித்த டாக்டர்கள் லட்சுமி மற்றும் தீபவேணி ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். கடன் கொடுத்தவர்கள் ஏதேனும் தொந்தரவு செய்தார்களா அல்லது வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என ஆத்தூர் போலீசார் விசாரிக்கின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மகாத்மா காந்தியின் நினைவு தினத்தை முன்னிட்டு மதுரை திருப்பரங்குன்றம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் உள்ள மகாத்மா காந்தியின் சிலைக்கு விருதுநகர் எம்பி மாணிக்கம் தாகூர் மாலை அணிவித்து மரியாதை செய்தார்.
வடக்கு தொகுதியில் காங்கிரஸ் கட்சி கோரும், அதில் எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டுமே வடக்கு தொகுதியை கேட்டு பெற வேண்டும் என்பதற்காக நான் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கார்கே அவர்களிடம் சந்தித்து பேசினேன். அவரிடம் அது அதை பற்றி சொல்லியிருக்கிறேன். என்னை பொறுத்த மட்டுமே காங்கிரஸ் கட்சியை யாரெல்லாம் அவமானப்படுத்துகிறார்களோ, காங்கிரஸ் கட்சியை யாரெல்லாம் இழிவாக பேசுகிறார்களோ அவர்களிடம் எந்த ஒரு தயவு தாட்சியமும் பார்ப்பதற்கில்லை. காங்கிரஸ் கட்சிக்கு தெரியும், எங்களை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் கட்சியினுடைய தன்மானம் ரொம்ப முக்கியமானது, காங்கிரஸ் கட்சிக்காரருடைய தன்மானம் ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த மட்டும் ஒரு நீண்ட பதிவும் அன்னைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தார். அந்த பதிவு பொறுத்த மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்க வரைக்கும் நான் சொல்ல முடியும், காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்களை இழிவுபடுத்துவதோ அவமதிப்பதையோ எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால நாங்கள் அமைப்பு ரீதியாக எண்பத்தஞ்சு சதவீத அமைப்பு முழுவதுமாக சீரமைத்திருக்கிறோம். உள் உள்ளாட்சி ஊராட்சி அமைப்புகள் மற்றும் பிஎல்ஏ டூ நியமிப்பதை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுடைய தலைமையிலே ஒரு குழு அமைத்து மிக கடுமையாக உழைத்து காங்கிரஸ் கட்சியினுடைய தோழர்கள் அனைவரும் அமைப்பு ரீதியாக பலமாக பலம் சேர்த்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே செல்வ பெருந்தகை அவர்களுடைய அறிக்கை என்பதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய நிலை. செல்வ பெருந்தகை அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் கோரியிருப்பது என்பது இப்படி அவதூறாக பேசிய மாவட்ட செயலாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது மூன்று நாளாக இருக்கிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அந்த ட்விட்டில் தெரிவி சொல்லியிருக்க அதே விஷயத்தை நானும் வலியுறுத்துகிறேன். காங்கிரஸ் தலம் தலைவராக இருக்கின்ற அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களுடைய அந்த கோரிக்கையை, அந்த வேண்டுகோளை கூட்டணி இருக்கின்ற காங்கிரஸ் தொண்டர்களை அவமானப்படுத்துகின்ற செயலை செய்த நிர்வாகி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது காங்கிரஸ் கட்சிக்காரர்களுடைய ஒவ்வொருவருடைய ஒவ்வொருடைய கோரிக்கையாகும். அதாவது எனக்கு சீட்டு கிடைக்குது, சகோதரி ஜோதிமணிக்கு சீட்டு கிடைக்குதுங்களா ராகுல் காந்தி முடிவு பண்றது. அந்த பிரச்சனையில இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பிரச்சனை காங்கிரஸ் தொண்டர்கள் பூத்தில் போட ஆள் இல்லை, வார்டில் நிர்வாகி இல்லைன்னு சொல்லி இந்த வன்மம் கடுமையாக எதிர்ப்போம். இந்த வன்மத்தை பொறுத்த மட்டும் நிதானமாக இதை கையாளுவோம். எங்களை பொறுத்த மட்டுமே தமிழ தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்ன எக்ஸ் பதிவு நடவடிக்கைக்காக அவர் கேட்டிருக்கிறார். அந்த நடவடிக்கைக்காக இளைஞர் காங்கிரஸ் சகோதரர்கள் ஒட்டியிருக்காங்க, அவர்களை பாராட்டுகிறேன். தன்மானமுள்ள இளைஞர் காங்கிரஸ் தலைவர்களை நான் பாராட்டுகிறேன். நான் அவர்களோடு இருப்பேன்.
இது குறித்து திமுக தலைமை.
அவர்களை பொறுத்த மட்டும் அவர்கள் தன்மானமுள்ள இளைஞர் காங்கிரஸ் தம்பிகளுக்கு என்னுடைய அதிகார மமதை, அதிகாரத்துல மமதையில் இருக்க மாவட்ட செயலாளருக்கு இப்படித்தான் தெரியும். கல்லணையில கல்லணையில் நடந்துகிட்டு இருக்க போராட்டத்தை உங்க எல்லாருக்கும் தெரியும். நீங்க எல்லாரும் அதெல்லாம் கவர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. கல்லணையில மக்கள் ஊரே திரண்டு குவாரியை நிப்பாட்டணும்னு சொல்லி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி பேச இவங்க பண்ணியிருக்க ஒவ்வொரு விஷயத்தையும் பேச ஆரம்பிச்சோம்னா இன்னைக்கு முழுசு தா தாங்காது. என்னென்ன என்னென்ன பண்ணி மக்களுடைய மக்களையும் இந்த அரசாங்கத்தினுடைய விதிகளையும் மீறி என்னென்ன நடந்திருக்குங்கிறது ஊருக்கெல்லாம் தெரியும். நம்ம இதை மட்டும் இருப்போம். காங்கிரஸ் தொண்டர்களை அவமானப்படுத்திய மாவட்ட செயலாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகையுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கை நிறைவேற்றுவதற்காக காத்திருக்கோம். முன்னாள் மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் அந்த வேட்பாளர் அனுப்பியிருக்காரு. காங்கிரசினுடைய தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி பலமாக இருக்கிற தொகுதி அங்க அமைப்பு ரீதியா அந்த தேர்தல் இது முடியட்டும். பிறகு செஷனுக்கு பார்லிமெண்ட் செஷன் இருக்கிறதுனால நான் வர முடியல. பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பிஎல்ஏ கூட்டம் அங்கே போட போறோம். தொகுதியினுடைய பிஎல்ஏ கூட்டம் அங்கே போடுவோம். போட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய பலத்தை காட்டுவோம்ல. சும்மா விட்டுட்டு போயிடும் நினைக்கிறீங்களா? சும்மா பார்த்துட்டு திரும்பி போறதுக்கு ஒன்றும் காங்கிரஸ்கார ஒன்றும் வந்தே மாதரம் ஜெயின்னு சொல்ற மட்டும் கிடையாது, திருப்பி அடிக்க தெரியும்.